வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. திருச்செங்கோடு அமர் பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயமுதம் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமார தலத்து வருஷப்படி பாடல் 586 பந்தாடி அம்கை என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் திருச்செங்கோடு அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தந்தான தந்த தந்தான தந்த தந்தான தந்த தனதான பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே. பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே. பண்பார் சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேருகம் கொள் முகமீதே. மந்தாரமன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய்தனமீதே. மண்டாசை கொண்டு விண்டு ஆவினைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய் தனமீதே. மண்டாசை கொண்டு விண்டு ஆவினைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய். மண்டாசை கொண்டு விண்டு ஆவினைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய். கந்தா அறந்தன் மைந்தா விளங்கு கன்றா முகுந்தன் மருகோனே. கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா அரம்பை மணவாள. செம்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே. தின்கோடரங்கள் என் கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. செம்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே. தின்கோடரங்கள் என் கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருட்டாராய். கந்தா அறந்தன் மைந்தா விளங்கு கன்றா முகுந்தன் மருகோனே. கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா அரம்பை மணவாள. செந்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே. தின்கோடரங்கள் என் கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே.
மந்தார மன்ற சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய் தனமீதே மண்டாசை கொண்டு விண்டு ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய் செங்கோடமர்ந்த பெருமாளே ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய் முருகா. மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய் தனமீதே மண்டாசை கொண்டு விண்டு ஆவி நைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய் முருகா. கந்தா அறந்தன் மைந்தா விலங்கு கன்றா மூந்தன் மருகோனே கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா அரம்பை மணவாளா செந்தாது அடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோன் தின்கோடரங்கள் என்கோடு உறங்கு செங்கோடு அமர்ந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவர் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடைய சரணம் சமர்ப்பணம். முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம்.